ஆனால் இங்கே வந்து எடுக்கிறவங்களுக்கு கிலோ ஏழு ரூபாய்ங்கண்ணா. ஒரு மூட்டையிலேருந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம அடர் தீவனத்தை செலவோட குறைக்கணும்னா நீங்கள் மக்காச்சோள சைலேஜ் தான் பெஸ்ட்டுங்க. சரி சரி சோளம் வந்துடுங்க. ஒரு பேக்கு த்ரீ ஃபிஃப்டிங்க. ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கட்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி டெலிவரி கொடுக்குறீங்க?
ஆனால் நாங்கள் எல்லா பக்கம் எம்எஸ்எஸ் மூலம் தான் பண்ணுறோங்க. மேட்டூர் super service. நீங்கள் ஒரு டைம் எடுத்துட்டிங்கன்னா திரும்ப கண்டிப்பாக வருவீங்க, வேறு எங்கேயும் வாங்க மாட்டீங்க. மக்காச்சோள தட்டு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பேக்கிங் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக பண்ணுறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் வச்சிருந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
சென்னையில வளர்க்கலாம். இந்த வெறும் சைலேஜ் கொடுத்து சென்னையில ஆடு மாடு வளர்க்கலாமா?
ஆனால் கண்டிப்பாக வளர்த்தலாங்க. நம்ம சைலேஜ் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டிப்பாக ஏறுங்க. டெஸ்ட்டு நல்லா வருங்க பாலில். ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு கிலோ வந்து உயிரடை வந்து லைவ் வெயிட் ஏறுங்க. இப்போ மாடுகளுக்கு சைலேஜ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாடு சராசரியாக ரெண்டு லிட்டர் வந்து பால் உற்பத்தி அதிகமாகுங்க. இப்போ பத்து லிட்டர் கொடுத்துட்டு இருக்க மாடுனா பதினொன்றரை பன்னெண்டு அந்த மாதிரி வந்துருங்க.
ஒரு கிலோ சைலேஜ் ஏழு ரூபாய். இதுக்கும் கீழே விலை குறைவான ஆடு மாடு தீவனங்கள் ஏதாவது இருக்குதா?
சரிங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைங்க. குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு பக்கம் எடுக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்துல டிஎஸ்என் கால்நடை தீவனத்துக்கு வந்திருக்கோம். இவங்க மக்காச்சோள சைலேஜ் பெரிய லெவல்ல பண்றாங்க. மிகவும் மலிவான விலையில பெஸ்ட் குவாலிட்டி பண்ணாங்க. ஒரு கிலோ ஏழு ரூபாய் தான். சரிங்களா? ஆடு மாடுகளுக்கு தீவனம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தீவன செலவை எந்த பண்ணைகள்லாம் குறைக்காங்களோ அவங்க மட்டும்தான் வருங்காலத்துல சக்சஸ் பண்ண முடியும். இந்த மக்காச்சோள சைலேஜ் வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் ஒரு நேரமோ ரெண்டு வேளையோ கொடுத்து தீவன செலவை நல்லா குறைக்கலாம். நல்ல குவாலிட்டியா இருக்கு. நிறைய மக்காச்சோளம் நல்லா இருக்கு. ஒரு கிலோ ஏழு ரூபாய் தான். தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்றாங்க. சார் வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குங்கண்ணா.
வணக்கம்
அண்ணா வணக்கங்கண்ணா. கம்பெனி பேர் டிஎஸ்என் சைலேஜுங்க. நாங்கள் மக்காச்சோள சைலேஜ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு கேரளா எல்லா பக்கம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா.
அண்ணா, உங்களை பற்றிய ஒரு சுய அறிமுகம், என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்இ பண்ணியிருக்கேங்கண்ணா.
பி எங்க படிச்சீங்க?
அண்ணா பிஇங்க பெருந்துறை இல்லைங்க, எம்இ சேலத்தில் பண்ணியிருக்கேங்கண்ணா.
எப்படி இந்த மக்காச்சோள சைலேஜ் தொழிலுக்கு வந்தீங்க?
நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த ஆடு மாடு கோழியெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகங்கண்ணா. சரி இப்போ அது பார்க்கும்போது நம்ம ஃபீடு என்ன எடுத்து பண்ணலான்னு பார்க்கும்போது சைலேஜ் கொஞ்சம் பெஸ்ட்டான தீவனமாக தெரிஞ்சுதுங்க. சரி அதனால அப்போ அந்த ஃபீடு அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா சைலேஜ் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்ததுங்க. அதுலேருந்து அப்படியே சைலேஜ் பண்ணலான்னு சொல்லி இதை ப்ரொஃபஷனலாக பண்ணலான்னு சொல்லி வந்துட்டேங்கண்ணா. ஆனால் நான் ஃபஸ்ட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேங்கண்ணா. அப்போ எனக்கு செட் ஆகலைங்க. எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே சொந்தமாக சொல் தொழில் பண்ணணும்னு தான் ஆசைங்க. தரமான சைலேஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எங்கேயுமே கம்ப்ளைண்ட் வந்தது இல்லைங்கண்ணா. எல்லாம் ரிப்பீட்டட் கஸ்டமர் தான் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்கண்ணா. நான் பெருசாக மார்க்கெட்டிங் பண்ணலைங்க. கிட்டத்தட்ட லோக்கலாக எல்லா பக்கம் போயிட்டு இருக்குங்கண்ணா. போன பக்கம் எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தாங்கண்ணா. எங்கேயும் பேட் கமெண்ட்ஸ் எதுவும் வரலைங்க இது வரைக்கும். நான் குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா. ஆனால் சைலேஜுங்கிறது பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட புல்லுங்கண்ணா. அதாவது சா நார்மலாக நம்ம கிடைக்கிற புல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு கிடைக்கும், ஒரு சீசனுக்கு கிடைக்காதுங்க. இது பத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் தான் பண்ணாங்க. தமிழில் சொல்லணும்னா ஊறுகாய் புல்லுங்கண்ணா. அது சத்துக்கள் எந்த டைமில் அதுக்கு அதிகமாக இருக்குமோ அந்த டைமில் கட் பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பதப்படுத்தி வச்சுக்குப்பாங்க. அதை வந்து த்ரூ அவுட் the year ஃபுல்ஸாக யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிப்பாங்கண்ணா.
நீங்க எதுல சைலேஜ் பண்றீங்க?
நாங்கள் மக்காச்சோள தட்டில் பண்ணுறோங்கண்ணா. மற்ற புல்லில் பண்ணும்போது அந்த அளவுக்கு அதில் சத்து விற்கிறதா இருக்காதுங்கண்ணா. நம்ம ஒரு பொருள் காசு கொடுத்து வாங்கும்போது அதில் முழுசாக இருக்கணும்னா மக்காச்சோள சைலேஜ் பெஸ்ட்டுங்க.
எவ்வளவு நாள்ல அந்த மக்காச்சோளம் கட் பண்ணுவீங்க? என்ன
நான் மக்காச்சோள சைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாள் கணக்கை விட அது பார்த்தீங்கன்னா பூட்டை அந்த பால் வருதுக்குல்ல அந்த கணக்கு தாங்கண்ணா முக்கியம். நாள் கணக்கு வந்து நம்ம சொல்லலாங்க எழுபது டு எண்பது அந்த ரேஞ்சில் சொல்லலாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த கருதில் வந்து பால் முத்தி இருக்கணுங்க.
அந்த முழு சத்துமே அந்த கருதில் வந்து சேர்ந்துருக்கணும். பால் நல்லா இருக்கணும். அந்த டைமில் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபெர்மெண்டேஷன் நல்லாகும், நல்லா நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குங்க அந்த டைமில். ஆனால் எதிர்காலத்தில் சைலேஜோட தேவை இப்போ இருக்கிறத விட பன்மடங்கு அதிகமாக தான் இருக்குங்கண்ணா. காரணம் என்னென்னா இப்போ எல்லாத்துக்குமே பாலோட தேவை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குங்க. ஜனத்தொகை அதிகமாக அதிகமாக பால் தேவை அதிகமாகுதுங்க. பால் தேவை அதிகமாக அதிகமாக நம்ம பார்த்தீங்கன்னா அதிக மாடுகள் வச்சு வளர்த்த வேண்டியது வருது. குறைஞ்சிட்டு இருக்குன்னா அந்த ஒரு மாடு ரெண்டு மாடு வளர்த்துறவங்க வந்து குறைஞ்சிட்டு இருக்காங்களே தவிர அந்த பண்ணைகள் வந்து இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணணும், அதாவது தொழில் ரீதியாக மாடு வளர்த்துறவங்க பால் பண்ணை வளர்த்துறவங்க இப்போ அதிகமாகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்தினாலையும் பார்த்தீங்கன்னா தீவன உற்பத்திங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலுங்க. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா தீவனமுமே கிடைச்சிடாது. டெல்டா பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியரே பார்த்தீங்கன்னா ஒரு சீசனுக்கு வளரும், ஒரு சீசனுக்கு வளராது. வெயில் அதிகமாக இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வரும், வெயில் காலத்தில் புல் வராதுங்க. மெயின் பிரச்சனை வந்து ஆள் பற்றாக்குறைங்க. இடம் இருந்தால் தண்ணி இல்லைங்க, தண்ணி இருந்தால் இடம் இல்லை, அந்த மாதிரி பூமி இருக்குங்க. எல்லாமே இருக்க பக்கம் ஆள் இருக்கிறது இல்லைங்க, வேலைக்கு உண்டான ஆட்கள் இருக்கிறது இல்லை. நம்ம சாதாரணமாக ஒரு புல்லு வெட்டிக்கு போடுறவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா அறுநூறு கொடுத்துட்டு இருக்க பணம் நமக்கு தெரிஞ்ச பண்ணையுமே இருக்குங்க. அவங்களுக்கு வேலை ஒன்றும் இல்லை, காட்டுல சூப்பர் நேப்பியர் கொண்டு வந்து பண்ணையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடணும் ஒரு லோடு. அவங்களுக்கு வந்து வெட்டி அந்த கொஞ்ச நேரத்தில் வெட்டி கொண்டு வந்து கொடுக்குற ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தாங்க. ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்து தான் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு அதை விட்டால் ஆள் இல்லைங்க, அவங்களாலே முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சைலேஜுக்கு போகிறாங்க அவங்கெல்லாம். இப்போ இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆட்கள் தேவை வந்து குறையுதுங்க. அந்த தோட்டத்தில் வந்து அவங்க வேற ஏதாவது பல்லாண்டு பயிர் அந்த மாதிரி எதுவும் போட்டு அவங்க அதை அதில் தனியாக வருமானம் பண்ணிக்கிறாங்க. இதை வந்து தனியாக ஃபீடு வந்து போட்டுக்கிறாங்க.
ஒரு கிலோ இப்போ சைலேஜ் எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
ஆனால் நாம் இப்போ ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கிலோ ஏழு ரூபாய்.
ஒரு மூடை அப்போ எவ்வளோ வருது
ஒரு மூட்டை வந்து ஐம்பது கிலோ மூட்டை முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
அண்ணாச்சி? உங்கள் சைலேஜோட குவாலிட்டி எப்படி இருக்கும்?
நம்ம சைலேஜோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்கண்ணா. கரெக்டான ஸ்டேஜில் தான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து பண்ணுவாங்கண்ணா. அதனால் சோளத்தோட அளவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அதோட சத்துக்களும் வந்து முழுசாக இருக்குங்க சைலேஜில். சோளம் முத்தி இருந்தால் தான் சத்துக்கள் வந்து வெளியே வந்துருங்க. பிஞ்சாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சத்துக்களை பூர்த்தி அடைஞ்சிருக்காது, செடியிலேயே வந்து சத்துக்களை முழுசாக வந்து சேர்ந்துருக்காது. கரெக்டான ஸ்டேஜில் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சோளமும் கரெக்டாக இருக்கும், தேவையான சத்துக்களும் அதில் இருக்குங்க. நாம் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குங்க. குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு பக்கம் எடுக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க. ஆனால் இப்போ மாடுகளுக்கு சைலேஜ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாடு சராசரியாக ரெண்டு லிட்டர் வந்து பால் உற்பத்தி அதிகமாகுங்க. இப்போ பத்து லிட்டர் கொடுத்துட்டு இருக்க மாடுனா பதினொன்றரை பன்னெண்டு அந்த மாதிரி வந்துருங்க. ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு கிலோ வந்து உயிரடை வந்து லைவ் வெயிட் ஏறுங்க. ஆனால் சைலேஜுங்கிறது நார்மலாக நம்ம புல்லு கொடுக்குற மாதிரி தாங்கண்ணா. காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேலைங்க. இதையே வந்து ஃபுல் டைமாக ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ அந்த அளவுக்கு கொடுக்கணுங்க மாடுகளுக்கு. ஆடுகளுக்கு ஒரு ரெண்டரை கிலோ அந்த மாதிரி கொடுக்கலாங்க. இதை வந்து பார்சியல் ஃபீடு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் சூப்பர் நேப்பியர் இருக்குது, வைக்கோல் இருக்குது, எல்லாம் கலந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு காலையில் அஞ்சு கிலோ, சாயந்தரம் அஞ்சு கிலோ, மொத்தமாக ஒரு பத்து கிலோ கொடுக்கலாங்க. அதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அது போக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் அடர் தீவனத்தை குறைச்சிக்கலாங்க. நீங்கள் சைலேஜ் முழுமையான தீவனமாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அடர் தீவனம் ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு குறைச்சிக்கலாங்க. அதில் உங்களுக்கு செலவினங்கள் குறையுங்க. ஆனால் இப்போ செலவினங்கள் எப்படி குறையுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ மாட்டு தீவனம் ஆட்டு தீவனம் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏவரேஜ் ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ முப்பது ரூபாய்ங்க. அந்த முப்பது ரூபாய்க்கு இது பார்த்தீங்கன்னா கிலோ ஏழு ரூபாய்ங்க போது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை கிலோ போட்டுடலாங்க. மாடுகளுக்கு வயிறும் நம்போ நீங்கள் அந்த தாராளமாக அந்த ஒரு கிலோ தீவனத்தை குறைச்சிக்கலாங்க. இப்போ அந்த முப்பது ரூபாய்க்கு இது நாலு கிலோ போடும்போது பார்த்தீங்கன்னா காலையில் நாலு கிலோ, சாயந்தரம் நாலு கிலோ, ரெண்டு கிலோ குறைச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான பால் அளவுமே சேர்ந்துருங்க. ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் சேர்ந்துரும். அதனால அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீவன செலவு உங்களுக்கு மிச்சமாகுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சைலேஜ் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டிப்பாக ஏறுங்க, டெஸ்ட்டு நல்லா வருங்க பாலில். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு போயிட்டு இருக்கும்போது இது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு ரெண்டு ரூபா கண்டிப்பாக சேர்த்து வருங்க. முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் வருங்க.
சரி, ஆடுகளுக்கு உங்க சைலேஜ் தீவனம் எப்படி பயன்படுது?
ஆனால் ஆடுகளுக்கு வந்து நல்லா இருக்குங்கண்ணா. ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஃபோர் கிலோ வெயிட் கெயின் இருக்குங்க. அதாவது நாலு கிலோ வந்து உடல் எடை வந்து அதிகமாகுது.
வெறும் சைலேஜ் மட்டும் கொடுத்தாலே போதுமா?
கண்டிப்பாக இருங்கண்ணா. அதாவது உயிரடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோ இருக்குங்க. அந்த அளவு நீங்கள் கொடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாலு கிலோ ஏறுங்க. அப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெறும் அடர் தீவனத்தை மட்டும் கொடுத்து வளரும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு அஜீரண கோளாறு வந்து அந்த பெரிய பிரச்சனைங்க. புதுசாக வர பண்ணையாளர்கள் வந்து அடர் தீவனம் மட்டும் கொடுத்து வளர்த்தும் போது அந்த ஒரு குறிப்பிட்ட ரேஷியோக்கு மேலே கொடுத்தோம்னா ஆடுகளுக்கு வந்து வயிறு உப்பசம் அந்த மாதிரி வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வர சான்சஸ் அதிகங்க. உங்களுக்கு சைலேஜ் ஃபீட் பண்ணும்போது அந்த இதில் உங்களுக்கு ஓரளவு கண்ட்ரோல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
சைலேஜ் மூலமா ஆட்கள் செலவை குறைக்கலாமா? பண்ணையாளர்களுக்கு எப்படி லாபம்?
ஆனால் கண்டிப்பாக குறைக்கலாங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் நம்ம சூப்பர் நேப்பியர் அந்த மாதிரி புல் வகை போடும்போது பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலைக்கு தனியாக ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு அஞ்சு மாடு பத்து மாடு வச்சு அஞ்சு மாடு வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எல்லாமே பண்ணிப்பாங்க. இங்கே பண்ணையில் ஒரு ஆள் மட்டும் கூட அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தர் வச்சு மட்டும் அவங்கள வச்சு வேலை வாங்கிக்குவாங்க. இப்போ பெரிய பெரிய பண்ணையாளர்கள் பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலைக்கு தனியாக ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் ஃபீடு வந்து கட் பண்ணி பண்ணையில் கொண்டாந்து சாஃப் கட் பண்ணி போடுறதுக்கு தனியாக ஒருத்தர் வச்சிருப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுறதுக்கு, மில்கிங்க்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கு தனித்தனியாக எல்லாத்துக்குமே லேபர் தனித்தனியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தரே வந்து எந்த வேலையுமே எல்லா வேலையும் சேர்த்து செய்யறது இல்லைங்க. இப்போ வர லேபர் எல்லாமே எல்லாமே செக்மெண்ட் செக்மெண்ட்டாக இந்த வேலைலாம் இது இதுக்கு மட்டும்தான் லேபர் இருக்க மாதிரி இப்போ ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட கண்டிஷன் இந்த அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. இப்போ உங்களுக்கு சைலேஜாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பேக்கிங்லேயே வருதுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் நாலு பேர் இருக்க பண்ணையில் நீங்கள் ரெண்டு பேரை வச்சே வேலையை செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேருக்கு மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் அந்த ஒரு முப்பதாயிரம் வந்து உங்களுக்கு லாபங்கிறத விட மிச்சங்க.
ஓ, அது லாபம்.
அதாவது நம்ம விவசாயிகளுக்கு பால் உற்பத்தியாளர்களுக்கு அது ஒரு மிச்சங்க. அதே உங்களுக்கு கடைசியாக பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை மிச்சமான மாதிரி இருக்குங்க. ஆனால் இப்போ ஆடு மாடு வந்து நீங்கள் ப்ரொஃபஷனலாக பண்ணும்போது, அதாவது நாங்கள் தொழில் முறையாக பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா இடம் வேணும், தோட்டம் வேணும். சொந்த இடம் இருந்துட்டா ஓகேங்கண்ணா, பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம ஏதாவது ஒன்று இதானாலும் ஒன்றும் பெரிய தப்பு வராது, நம்ம அதுலேருந்து ஈஸியாக வந்துடலாங்க வெளியில். இப்போ இதுவே ஒருத்தர் வந்து குத்தகைக்கு இடம் பிடிச்சி அதில் செட்டு போட்டு எல்லாமே பண்ணி அதில் ஒரு லாஸ்ன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் நம்ம பெரிய சவால் சந்திக்க தெரியுங்க. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையவே புரட்டி போட்ட மாதிரி ஆகி போயிருங்க. இப்போ நிறையா பேர் அந்த தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நீங்கள் அந்த மாதிரி போகாமல் இந்த மாதிரி நீங்கள் சைலேஜுக்கு வரலாங்க. உங்களுக்கு ஆடு மாடு கட்டுற அளவுக்கு உண்டான இடம் மட்டும் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் கிளாஸாக வருங்க. அதை விட இது இது வந்து குத்தகை கொடுத்து எல்லாமே பண்ணுறத விட இதில் வந்து உங்களுக்கு செலவினங்கள் குறையுங்க.
வெறும் இட வசதி மட்டும் போதும்.
இட வசதி மட்டும் கண்டிப்பாக போதுங்க. இப்போ சிட்டிக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச பண்ணையிலே வளர்த்திட்டு இருக்காங்கண்ணா. சிட்டிக்கு நடுவில் ஒரு பத்து மாடு வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடு கட்டுறதுக்கு மட்டும் தான் இடம் இருக்குங்க. சைலேஜ் கான்சன்ட்ரேஷன் ரெண்டையுமே காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம். காலையில் ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரங்க போட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவ்வளோதான். பாலை கறந்து அங்கே லோக்கல்லே சேல் பண்ணிக்கிறாங்க. சுற்றி அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க, அதுக்குள்ளேயே எல்லாம் எங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க.
சென்னையில வளர்க்கலாம். இந்த வெறும் சைலேஜ் கொடுத்து சென்னையில ஆடு மாடு வளர்க்கலாமா?
ஆனால் கண்டிப்பாக வளர்த்தலாங்கண்ணா. உங்களுக்கு பால் தேவை எவ்வளோ இருக்குது அந்த இடத்துக்கு நீங்கள் தாராளமாக வளர்த்தலாங்க. உங்களுக்கு சென்னை மாதிரி சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் வந்து சர்வசாதாரணமாக நீங்கள் டேரெக்டாக மார்க்கெட் பண்ணிக்கலாங்க. அதாவது இங்கே நாங்கள் ஆவினுக்கு எல்லா ப்ரைவேட்கெலாம் ஊற்றும் போது முப்பத்தஞ்சு டு முப்பத்தெட்டு அந்த ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க ஆவரேஜாக. நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் சேல்ஸ் டேரக்ட் கஸ்டமருக்கு சேல் பண்ணலாங்க. எண்ட் யூசருக்கு சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் தாராளமாக பால் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியுங்க. உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்குங்க.
அண்ணாச்சி, எல்லா தீவனத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு.
ஆமாங்கண்ணா.
உங்க தீவனம் எவ்வளவு நாள் கெட்டு போகாது?
ஆனால் ஆறு மாதத்துக்கு கேரண்டிங்கண்ணா. ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கண்டாமினேஷனும் ஆகாதுங்க. அதாவது பூஞ்சானம் பிடிக்கிறது அதெல்லாம் ஆகாதுங்க. நீங்கள் எலி கடிக்காமல் பார்த்துக்கணுங்க. அடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து காலி பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதாவது உள்ளே வந்து பாலித்தீன் கவர் இருக்குங்க. ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப அந்த கவரை அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. கட்டி வைக்கணும்னு இல்லைங்க, திரும்ப அதே மாதிரி மூடி மேலே ஏதாவது கூட இது வச்சுக்கலாங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒன் வீக்குங்க. ஓப்பன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு கேரண்டிங்க. ஆனால் பேக்கிங் நாங்கள் மேனுவல் பேக்கிங் தான் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஆ
அதாவது பேக்கில் ஐம்பது கிலோ ஃபில் பண்ணிங்க, அதை வந்து வேக்கம் போட்டு ஏர்லாம் சக் பண்ணி எடுத்துட்றாங்கண்ணா. சக் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா டேக் போட்டு டைட் பண்ணிட்டு இருக்காதுங்கண்ணா.
உள்ள ஏருக்கு இருக்காது.
உள்ள வேக்கம் கிரியேட் பண்ணி தான் பண்ணுவாங்கண்ணா. அதாவது ஏனரோபிக் கண்டிஷன், அதாவது அந்த வெற்றிடத்துல தான் அது வந்து இதாகுங்கண்ணா. உள்ள காற்று இருந்ததுன்னா வந்து கெட்டு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகங்கண்ணா. கண்டிப்பாக கெட்டு போயிருங்க. உள்ள காற்று இருந்ததுன்னா கண்டிப்பாக கெட்டு போயிருங்க. நாங்கள் உள்ளே இருக்க காற்று ஆக்சிஜன்லாம் வெளியே எடுத்துட்டு பேக் பண்ணிடுவோங்கண்ணா. சொல்லுங்க.
மக்காச்சோள சைலேஜ் ஏன் உங்ககிட்ட வாங்கணும்? அவர்கிட்ட வாங்கலாம், இவர்கிட்ட வாங்கலாம், அங்க வாங்கலாம், இங்க வாங்கலாம்.
ஆனால் நம்மகிட்ட பொருள் தெளிவாக இருக்குங்கண்ணா. அதாவது நம்ம தெளிவான கருது, அந்த தெளிவான ஃபீல்டு பார்த்து தான் நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள தட்டு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பேக்கிங் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக பண்ணுறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் வச்சிருந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாங்க. நீங்கள் ஒரு டைம் எடுத்துட்டிங்கன்னா திரும்ப கண்டிப்பாக வருவீங்க, வேறு எங்கேயும் வாங்க மாட்டீங்க. அதுக்கு நல்லா இருக்குங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க பொருள்.
அண்ணாச்சி, நிறைய கம்பெனியில ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லி ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கு.
சரிங்கண்ணா. ஆனால் நம் நம்மளுக்கு ஃபோன் அட்டன் பண்ணிடுவோங்கண்ணா.
நீங்க எப்படி
நம்மளுக்கு கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. இது வரைக்கும் நமக்கு ஃபோன் பண்ணவங்களுக்கே தெரியுங்க, யார் ஃபோனும் யூஸ் பண்ணலைங்க. ஒரு வேளை நம்ம எடுக்க முடியாததாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே திரும்ப கால் பண்ணி நம்ம என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுருவோங்க. நம்மகிட்ட சைலேஜ் எடுக்கிறாங்கன்ட்டு இல்லைங்க, எடுத்தவங்களும் வேறு கம்பெனியில் எடுத்தவங்களும் எனக்கு கூப்பிட்டு டவுட் கேட்டவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி அங்கே எடுத்துகிட்டு வந்துருக்குங்க, மாடு சாப்பிட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது எதுனா அவங்க திரும்ப ஃபோன் பண்ணால் எடுக்கலைங்க, அதனால உங்கள் நம்பர் பார்த்து எடுத்து கூப்பிட்டுங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதனால் நம்ம ஃபோன் பண்ணி பேசிடுவாங்கண்ணா. நீங்கள் எடுங்க எடுக்காமல் போங்க, அது இல்லை உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக எடுத்து பதில் சொல்லிடுவாங்க.
டெலிவரி கரெக்டா பண்றீங்களா? ஏன்னா ஆடு மாடு பட்டினியா போட முடியாது.
கண்டிப்பாக பண்ணிடுவாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா. இப்போ நான் பார்சல் புக்கிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே சொல்லணுங்கண்ணா. இப்போ இன்றைக்கி புக் இன்றைக்கி நீங்கள் பார்சல் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நாளைக்கு காலைல உங்களுக்கு பார்சல் ஆஃபீஸ் வண்டி போகுங்க.
பார்சலுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு லீவு.
ஒம்பது மணிங்கண்ணா, எட்டு டு ஒம்பது மணிக்குள்ள பார்சல் ஆஃபீஸ் வண்டி ரெகுலராக போகுங்கண்ணா. அந்த வண்டியில் நாங்கள் போட்டு விட்ருவோங்க. இப்போ நேரில் வரவங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வரலாங்கண்ணா. பல்காக எடுக்கிறவங்க மட்டும் முன்னாடி அட்வான்ஸாக சொல்லணுங்கண்ணா. ஒரு அஞ்சு டன்னுக்குள்ளேனா நீங்கள் எப்போ வேணாலும் வரலாங்க, வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க. ரெடி ஸ்டாக் நம்மகிட்ட எப்பவுமே இருக்குங்க. ஒரு முப்பது நாற்பது டன் எப்பவுமே ஸ்டாக் இருக்க அளவுக்கு நமக்கு குடோன் இருக்குங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி டெலிவரி கொடுக்குறீங்க?
ஆனால் நாங்கள் எல்லா பக்கம் எம்எஸ்எஸ் மூலம் தான் பண்ணுறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குங்கண்ணா. அது மூலமாக தான் பார்சல் அனுப்பிட்டு இருக்குங்க. மூட்டைக்கு ஒரு நூற்றி முப்பது ரூபா வருங்கண்ணா. அது வந்து நீங்கள் நாங்கள் இங்கே புக் பண்ணி கொடுத்துருவோங்க. நாங்கள் நீங்கள் வந்து அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. அது போக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் இல்லைங்க. இங்கே லோக்கல் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அந்த மாதிரி மற்ற எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் இல்லைங்க. ஒரு பேக்கு த்ரீ ஃபிஃப்டிங்க. ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கட்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க.
அப்ப இங்க வந்து எடுக்கிறவங்களுக்கு
ஆனால் இங்கே வந்து எடுக்கிறவங்களுக்கு கிலோ ஏழு ரூபாய்ங்கண்ணா. ஒரு மூட்டையிலேருந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
ஆனா இதை கொண்டு போய் எப்படி வைக்கணும்? வீட்டுல எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்?
பார்த்தீங்கன்னா இது மெயின் பிரச்சனை பார்த்தீங்கன்னா எலிங்கண்ணா. எலி கடிக்கும், எலி பெருச்சாலியில் கடிக்குங்க. நீங்கள் எலி பெருக்கம் கடிக்காத மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்க. ஓப்பன் ஸ்பேஸில் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தார்பாய் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. குடோனாக இருந்ததுன்னா பெஸ்ட்டுங்க. குடோன் அல்லது ஸ்டோர் ரூம் அந்த மாதிரி உள்ள போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டுங்கண்ணா. எலி தொல்லை எலி தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கணுங்க.
காத்து புகாத அறையா இருக்கணுமா?
அது தேவையில்லைங்கண்ணா. உள்ள நம்ம கவரில் வந்து காற்று போகாதுங்கண்ணா. நம்ம வேக்கம் எடுத்து தான் பேக் பண்ணி வச்சிருக்குங்க. உள்ளே காற்று போகாதுங்க. கீழே தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணுங்க, அவ்வளோதாங்கண்ணா, வேறு எதுவும் இல்லைங்க. ஓப்பன் வெயிலில் வந்து ஓப்பனாக போட வேண்டியது இல்லைங்க. அதை வந்து மேலே ஏதோ தார் பாய்க்கு போட்டு பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு சாக்கு எடுத்து போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
புதிய பண்ணையாளர் ஒருத்தர் வாங்கிட்டு போறாங்க.
சரிங்கண்ணா.
போன உடனே இதை ஆடு மாடு சாப்பிடுமா?
ஆனால் கண்டிப்பாக சாப்பிடுங்கண்ணா. மாடுகள் வந்து எல்லா மாடுகளுமே கண்டிப்பாக சாப்பிடுங்கண்ணா. ஏதாவது நூற்றுக்கு ஒரு மாடுங்கிறத விட ஒரு ஐநூறுக்கு ஒரு மாடு ரெண்டு மாடு அந்த மாதிரி தாங்கண்ணா மாடு சாப்பிடாம இருக்குங்க. அது நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பழகிக்குங்க. ஆடுகள் வேணால் எல்லா ஆடுகளுமே வந்து சாப்பிடுங்க. நூற்றுக்கு ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக சாப்பிடாதுங்க. அது சாப்பிடும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, லைட்டாக நாட்டு சக்கரை இருக்கலாம், சும்மா இந்த மாதிரி ஒரு கை அளவு எடுத்து ஸ்ப்ரெ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வச்சிங்கன்னா சாப்பிட்டு பழகிக்குங்க. நீங்கள் வைக்க வைக்க அது சாப்பிட்டு பழகிக்குங்க. புல் வகை தீவனங்கள் அனைத்துலையுமே வந்து சைலேஜ் பண்ணலாங்க.
Super
Super Napier, red Napier, Guinea புல், ஜிஞ்சுவா எல்லாத்துலேயுமே அந்த புல் வகை எது எது இருக்குங்களா, உள்ள எது எதில் சுக்ரோஸ் கண்டென்ட் இருக்கோ எல்லாத்துலேயும் நம்ம சைலேஜ் பண்ணலாங்க. அது சுக்ரோஸ் கண்டென்ட் தான் வந்து நொதிக்கிறதுங்கண்ணா. நொதிச்சா தான் புல் வந்து பதப்படுத்தப்பட்ட புல், அதாவது சைலேஜாக கன்வெர்ட் ஆகுங்க. மக்காச்சோளத்தில் தான் பார்த்தீங்கன்னா புல்லும் இருக்கும் சோளமும் இருக்கும்.
சத்து அதிகம் மக்காச்சோளம்.
சத்து அதிகம். கண்டிப்பாக உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் சேர்ந்து வந்துருங்க. அதாவது நம்ம அடர் தீவனத்தை செலவோட குறைக்கணும்னா நீங்கள் மக்காச்சோள சைலேஜ் தான் பெஸ்ட்டுங்க. சரி சரி சோளம் வந்துடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ பேக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ அளவுக்கு உங்களுக்கு சோளம் இருக்குங்க. அஞ்சு டு பத்து கிலோ அளவுக்கு சோளம் இருக்குங்க.
சோளம் இருந்தால் வயிற்று பிரச்சனைகள் வராதா?
ஆனால் இல்லைங்க, சோளம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு பத்து கிலோ ஒன்றா எடுத்து போடுறது இல்லைங்க. ஐம்பது கிலோவில் வந்து ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக இருக்குங்க, ஒன்றும் தப்பு வராதுங்க. தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா உலர் தீவனம், பசுந்தீவனம், அடர் தீவனம் மூணு வகைப்படுங்கண்ணா. உலர் பசுந்தீவனம் பசும்புல்லுங்க. உலர் தீவனங்கிறது வைக்கோல், சோளத்தட்டு அந்த மாதிரி இருக்கிற காஞ்ச தீவனங்க. அடர் தீவனங்கிறது நம்ம தாலி தீவனங்க, தவிடு, கலப்பு தவிடு, புண்ணாக்கு அதெல்லாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசுந்தீவனத்தில் வருங்க. பசுந்தீவனத்திலே பார்த்தீங்கன்னா ட்ரை ட்ரை மேட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறது பசுந்தீவனங்க.
ஓ, சைலேஜ் கொடுத்த பசுந்தீவனத்தை நம்ம குறைக்கலாமா?
ஆனால் குறைச்சிக்கலாங்கண்ணா, தாராளமாக குறைக்கலாங்க. இப்போ நம்ம பத்து கிலோ சைலேஜ் ஒரு நாள் கொடுக்குறோம்னா அந்த பத்து கிலோ பசுந்தீவனம் நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. பத்து பதினஞ்சு கிலோ பசுந்தீவனம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
வருங்காலத்துல சைலேஜ் இல்லாம வளர்க்க முடியாதோ?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்கண்ணா. இப்போவே அப்படி தான் போயிட்டு இருக்குங்கண்ணா. ஏன்னா இப்போ வேலையாட்கள் மெயின் பிரச்சனை எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் தாங்கண்ணா. வேலையாட்கள் இல்லாமல் பண்ணை நடத்துறது சிரமங்க.
ஆடு மாடு மேய்க்க ஆள் இல்லை.
இல்லைங்க, இடம் வசதி இல்லைங்க. எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா இப்போ பாப்புலேஷன் அன்றைக்கி அறுபது கோடி எழுபது கோடி மக்கள் தொகை இருந்ததுங்க. இன்றைக்கி நூற்றம்பது கோடி இருக்குது. எல்லாத்துக்கும் வீடு கட்டணும்னா எங்கே போகிறதுங்க? எல்லாத்தையுமே நம்ம காடு அழிச்சு தான் வீடு கட்டி ஆகணுங்க. இதெல்லாம் நேச்சருங்க. இதை நம்ம யாருமே எதுவுமே குத்தம் சொல்ல முடியாது. விவசாய நிலத்தை அழிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் சொல்லலாங்க, நல்லா இருக்கும். ஆனால் நேச்சர் நம்ம ஒத்து போய் தான் ஆகணுங்க. இப்போ எல்லாத்துக்கும் வீடு வேணும் இருக்கிறதுனா இப்போ நம்ம நிலங்களை அழிச்சு தான் வீடு கட்டி ஆகணும். அடுக்குமாடி வர இடத்துல வந்துட்டு தான் இருக்குங்க. நம்மளுக்கு மேய்ச்சல் நிலம் எல்லாமே குறைஞ்சிட்டே வருதுங்க. இப்போ இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த நிலங்கள் இல்லைங்க. போக போக இன்னுமே அதெல்லாம் குறைஞ்சிட்டே தான் போகுங்க. விவசாய நிலங்கள் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்குங்க. அப்போ உங்களுக்கு மாடு வளர்த்துறது நம்ம ஓரளவுக்கு கண்டிப்பாக கன்டினியூ பண்ணி ஆகணும்னா நீங்கள் சைலேஜுக்கு இப்போ இருந்தே மூவ் பண்ணிட்டா நல்லா இருக்குங்க.
ஒரு கிலோ சைலேஜ் ஏழு ரூபாய்.
ஆமாங்கண்ணா.
இதுக்கும் கீழே விலை குறைவான ஆடு மாடு தீவனங்கள் ஏதாவது இருக்குதா?
சரிங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைங்கண்ணா. சிறந்த தீவனம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு அந்த ஈரத்தீவனங்கள் வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வருங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று உபாதைகள் அதெல்லாம் இருக்குங்க.
கம்ப்ளைண்ட்.
கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் அதிகங்க.
இதுக்கு கம்மியாக தீவனம் எதுவும் இல்லைங்க. வைக்கோலே நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்டு வந்துருங்க. ஆனால் இப்போ சைலேஜுங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ புதுசாக கண்டுபிடிச்ச தீவனமெல்லாம் இல்லைங்கண்ணா, இது பழைய காலத்துலேருந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெட்டினரி டாக்டர் பண்ணது எல்லாத்துக்குமே தெரியுங்க.
எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டதுதான்.
பல வருஷமாக ஆர்என்டி பண்ணி தாங்க சைலேஜ் கொண்டு வந்து ஒரு தடவை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நார்த்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைலேஜ் போடுற பண்ணைகள் மட்டும்தான் இருக்குங்க. இந்த மாதிரி இன்னும் காட்டுக்குள்ளே போய் புல் வெட்டிட்டு வந்து போடுறதெல்லாம் இல்லைங்க, முக்கால்வாசி குறைஞ்சிருச்சு. அதனால தான் இன்னும் அவ்வளோ சக்ஸஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ நல்லா ப்ரீட் எடுத்து நல்லா ப்ரீட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாமளும் அந்த அளவுக்கு நம்ம ஆட்செலவு குறைச்சிட்டு நம்ம முழுக்க முழுக்க நம்ம எப்போ வந்து நம்ம மாடுகள் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வந்து பண்ணையை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. பண்ணையை வந்து ஒரு லாபகரமாக கொண்டு போக முடியும். அதை விட்டுட்டு இன்றைக்கி நம்ம ஆள் வேலையே புல் எப்படி வெட்டி கொண்டு வரது, மாட்டுக்கு எப்படி தீவனம் போடுறது, அந்த இதுலேயே யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வேலையை தான் கடந்துட்டு போவோமே தவிர அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு நம்ம அதிலே ஒரு லூப் ஹோலில் மாட்டிக்கிற மாதிரி தாங்க அது. நீங்கள் சைலேஜ் தீவனத்தை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பண்ணையாக இருந்தாலும் கண்டிப்பாக லாபகரமாக கொண்டு போகலாங்க. அதாவது நம்ம எந்த ஒரு வேலையுமே கஷ்டப்பட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் லாங் செய்ய முடியாதுங்க. இப்போ ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் செஞ்சுட்டு மூணு நாள் லீவ் விடுற வேலை இல்லைங்க. அது வந்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தீபாவளியாக இருந்தாலும் சரி பொங்கலாக இருந்தாலும் சரி நம்ம கொண்டு போய் ஆகணுங்க. அந்த மாதிரி வேலைகள் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை நம்ம தொடர்ச்சியாக செய்யணும்னா அது வந்து சுலபமான வேலைகள் மட்டும் தான் தொடர்ச்சியாக செய்ய முடியுங்க. அதனால் உங்கள் பண்ணையில் வேலைகளை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுலபமாக பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பண்ணைகளை வந்து லாபகரமாக கொண்டு போகலாம், வெற்றிகரமாக கொண்டு போகலாங்க.